தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கை 2024-25 தடைகளை தாண்டி வளர்ச்சியை நோக்கி. மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு வங்கிக் கடன் இணைப்பு ரூபாய் 35,000 கோடி ஒதுக்கீடு. கடைக்கோடி மனிதருக்கும் நல வாழ்வு.
பல நூற்றாண்டுகள் வரை தமிழர்களின் மனங்களில் என்றும் நிலைத்திருக்கும் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் இளமை காலம் முதலான அரசியல் பயணம், தொலைநோக்கு திட்டங்கள், வரலாற்றில் இடம்பெற்ற நிகழ்வுகள், கலைஞரின் படைப்புகள், அவர் சந்தித்த போராட்டங்கள் ஆகியவற்றை கொண்டிருக்கும் கலைஞர் உலகம் அருங்காட்சியகத்தை இப்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் உலகம் அருங்காட்சியகத்திற்கான கல்வெட்டை திறந்து வைத்து சிறப்பிக்கிறார்கள். இப்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் உலகம் அருங்காட்சியகத்தை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கலைஞர் அரை நூற்றாண்டு கால தமிழக அரசியலின் தலைப்புச் செய்தி. 5 முறை முதல்வர், 13 முறை சட்டமன்ற உறுப்பினர். தான் சந்தித்த தேர்தல்களில் தோல்வியே கண்டிராத வைர விழா நாயகர். 50 ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்திய அண்ணாவின் அன்பு தம்பி. இடஒதுக்கீடு மூலம் சமூக நீதி காத்த சமத்துவ செம்மல். மக்கள் நல திட்டங்கள் பல தந்த தமிழ் இன தலைவர். தமிழருக்காகவும் தமிழ்நாட்டிற்காகவும் தன் வாழ்நாள் எல்லாம் முழங்கிய முரசொலி. இரவலாக பெற்றிட்ட தன் அண்ணாவின் இதயத்தை திருப்பி தந்து வங்கக்கரையோரம் ஓய்வில்லாமல் உழைத்தவன் இதோ ஓய்வு கொண்டிருக்கிறான் என்ற வாசகத்தினூடே இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார். இப்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் அவர்களின் சிறப்பை எடுத்துரைக்கும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கும் கலைஞர் உலகம் அருங்காட்சியகத்தை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கலைஞர் அவர்களின் இளமை கால அரசியல் பயணம், அவர் முன்னெடுத்த போராட்டங்கள், அவர் சந்தித்த சவால்கள், அவர் ஆட்சி காலத்தில் செயல்படுத்திய தொலைநோக்கு திட்டங்கள், அவருடைய ஆட்சி காலத்தில் இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்த வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்கள், வரலாற்றில் இடம்பெற்ற நிகழ்வுகள், கலைஞரின் படைப்புகள் என அனைத்தும் கலைஞர் உலகம் அருங்காட்சியகத்தில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன.
முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் தன்னிகரற்ற தலைவர். நவீன தமிழகத்தின் சிற்பியாக விளங்கிய கலைஞர் அவர்கள் தன்னுடைய தொலைநோக்கு திட்டங்கள் மூலம் இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்தவர். அனைத்து கிராமங்களுக்கும் மின்சாரம், சிப்காட் தொழில் வளாகங்கள், மாநில திட்டக்குழு உருவாக்கம், பெண்களுக்கு சொத்துரிமை, விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம், பேருந்துகள் நாட்டுடைமை, பொது விநியோக திட்டம், திருமண மற்றும் மறுமண உதவி திட்டங்கள், உழவர் சந்தைகள், மினி பேருந்து போன்றவைகளை தோற்றுவித்து தமிழகத்தை முன்னேற்ற பாதையில் அழைத்துச் சென்றவர். இவற்றுக்கெல்லாம் மகுடம் வைத்தாற்போல் இந்தியாவே தகவல் தொழில்நுட்பத்துறையில் தத்தி நடக்க துவங்கி இருந்த பொழுது அதற்கான சட்டத்தையும் இயற்றி சென்னையில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா ஒன்றினை அமைத்து தமிழகத்தை தகவல் தொழில்நுட்பத்துறையின் தலைநகராக உருமாற்றினார் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள். வாழ்நாள் முழுவதும் தமிழ், தமிழர், தமிழ்நாடு என ஒவ்வொரு நொடியும் வளர்ச்சிக்காக பாடுபட்டு பல தொலைநோக்கு திட்டங்களின் மூலம் நம் தமிழ்நாடு சிறந்து விளங்கிட வழிவகை செய்தவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் சிறப்புகளை இப்போது இருக்கக்கூடிய தலைமுறையும் இனி வரக்கூடிய தலைமுறையையும் தெரிந்து கொள்ளும் வகையில் அவர் செயல்படுத்திய திட்டங்கள், தன்னுடைய வாழ்நாளில் அவர் சந்தித்த போராட்டங்கள், திரைத்துறையில் அவருடைய பயணங்கள், அரசியல் வாழ்க்கையில் அவருடைய எழுச்சிகள், தமிழ்நாட்டிற்காக அவர் கொண்டு வந்த தொலைநோக்கு திட்டங்கள் என பார்த்து பார்த்து நம்முடைய தமிழ்நாடு அரசு அனைவரும் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் சாதனைகளை தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில் கலைஞர் உலகம் என்ற அருங்காட்சியகத்தை உருவாக்கி இருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்று கலைஞர் உலகம் அருங்காட்சியகத்தை திறந்து வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள்.